ஹலோ கைஸ், வளம் பெருகட்டும், நலம் பெருகட்டும், வாழ்வு செழிக்கட்டும். Think your self big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல, உலகை வெல்ல உன்னாலும் முடியும். நான் உங்கள் Rajabaron. இன்னைக்கு ஒரு மோட்டிவேஷனால ஒரு ஸ்டோரி வந்து நான் படித்தேன்ப்பா, உங்கள் கூட வந்து அதை ஷேர் பண்ணணும்னு தோணிச்சு வந்திருக்கேன். ஓகேவா? என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு கொல்லன் வேலைன்னா தெரியுமில, அந்த பற்ற வேலை செய்வாங்கல்ல, அந்த வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதன், அவனுடைய மனைவி, ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷமாக வாழும்போதே வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரத்தானே செய்யும். அப்படி அவன் லைஃப்லேயும் ஒரு சக்கரம் சுழலுகிறது. என்ன சக்கரம் அப்படின்னா, அது வந்து ஒரு பழைய காலம். ஓகேவா? அந்த கொல்லப்பட்ட செஞ்சு அவன் வாழ்ந்துட்டு இருக்க அந்த காலம் வந்து கொஞ்சம் பழைய காலம். அப்போ நவீன காலத்துக்கு என்ட்ராகிற டைம், அந்த டைம்லனால அந்த வேற இதெல்லாம் வருது. இது இந்த லேத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. நவீனம் வர ஆரம்பிக்கும் போது கொல்லப்பட்ட தொழில் வந்து நலிவடைந்த போது யாருமே அந்த பக்கம் போகிறதில்ல. ஸோ தொழில் இல்லைன்னா என்ன ஆகும்? சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலைமை உருவாகுது. ரொம்ப சங்கடத்தில் மன வருத்தத்தில் அப்படியே உடஞ்சி போய் உட்கார்ந்துருக்கிற அந்த டைமு, அவனுடைய மனைவி அவன் முகத்தை பார்த்து, ஏன் ராசா கலங்குற, நீ இப்படி கலங்காத, நமக்கு என்ன உடம்புல வலு இல்லையா, நீ போய் நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டில் மரம் வெட்டு, விறகு வெட்டு, அந்த விறகு கொண்டு வந்து விற்று அதில் உள்ள சம்பாத்தியத்தை வச்சு நம்ம வாழலாம் அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம், ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு அதை செய்யலாமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், போய் விறகு வெட்டுறான், சின்ன சம்பாத்தியம் வருது, வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஓகே டன், ஏதோ ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அவன் முகத்தில் எப்பவுமே ஒரு கவலை இருந்துகிட்டு இருக்குது. அவன் மனைவி வந்து அதை ஒரு ஊடலும் கூடலுமா இருக்கிற நேரம் வந்து பார்த்துட்டு கேட்குறா, ஏன் ராசா அவன் முகத்துல இன்னும் சோகமே இருக்குது, நீ எதுக்கும் கலங்கக்கூடாது, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டவொன்னே அவன் சொல்கிறான், கொல்ல வேலை செய்யும் போது நல்ல சம்பாத்தியம் வந்துச்சு, நெல் சோறும் கறியும் தான் நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ நமக்கு ரெண்டு வேளை சாப்பாடுமே அது நெல் சோறு கூட கிடைக்கல, கம்பம் கூட குடிச்சிக்கிட்டு இருக்கிறோமே, அதை நினச்சா மனசு வருத்தமாக இருக்குடி தங்கம் அப்படின்னு வந்து சொல்கிறான். உடனே அவன் சொல்கிறான், யாராசா அதுக்கு கலங்குற, நீ எதுக்குமே என்றைக்குமே கலங்கக்கூடாது, என்கிட்ட கொஞ்சம் நகை இருக்குது, நான் தாரேன், அதை நீ விற்று விறகு கடையாக போடு, விறகு கொண்டு வரவங்கெல்லாம் உன்கிட்ட விற்றுருவாங்க, கடையாக இருக்கும்போது எல்லாரும் வந்து வாங்குவாங்க, வியாபாரம் நல்லா இருக்கும்னு சொன்ன உடனே அவன் நிமிர்ந்து பார்க்குறான், சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு போகிறான், கடையை போடுறான், வாழ்க்கை நல்லா போகுது. டெய்லியாக மறுபடியும் நெல் சோறும் கறி சோறும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு. வாழ்க்கை நல்லா போகும்போது தான் இருக்க முடியாத, மேபி நல்லவனுக்கு லைஃப்ல அப்படிதான் உண்டாகுமா என்னன்னு தெரியல. அப்படிலாம் கிடையாது, எல்லார் லைஃப்லையும் எல்லா பிரச்சனையும் வரும், அதை தாண்டி வர்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் தான். அப்படி இருக்கிறப்போ என்ன ஆகுது, கறி அந்த விறகு கடை வந்து தீ பிடிச்சிருது, போச்சு, அவ்வளவும் கறி கட்டை ஆகி போச்சு. முதல்ல உடஞ்சதை விடையும் மோசமான லெவல்ல உடஞ்சி எல்லா மூலதனமும் போயிட்டேன்னு சொல்லிட்டு விழுந்துட்டான். அடிவாரத்துல விழுந்தது மாதிரி விழுந்து சோகத்துல கிடக்குறான். அவன் முகத்தை அப்படியே தாங்கினவன் மனைவி சொல்றான், என்ன ராசா நீ இதுக்கு கலங்குற, என்ன கறியா தானே போச்சு, கறி வியாபாரம் பண்ணு, அந்த அந்த கட்டை கறியா கிடக்குல்ல, கறி வியாபாரம் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னா, ஆமா சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் முகத்தை பார்க்கறான், ஊக்கம் கொடுக்குறா, விற்கிறான், வாழ்க்கை நல்லா போகுது. சேம் உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, உள்ளம்ங்கிறது ஊக்கத்தை சொல்றாங்க. உன்னுடைய ஊக்கம்தான் உன்னுடைய செல்வம். பொருளுடைமை, பொருள்லாம் வந்து போயிடும், மற்ற விஷயங்கள் கூட போயிடும். ஆனா உன்னுடைய ஊக்கம் இருக்குல்ல, அதுதான் உன்னுடைய நிலையான செல்வம். உனக்கு ஊக்கப்படுத்துறதுக்கு, உன்னைய ஊக்கப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தையோ இல்லை ஏதாவது ஒரு ஆட்களையோ சம்பாதிச்சு வை. ஃபர்ஸ்ட் நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம்லாம் இருக்குல்ல, அது கூட நம்மளை விட்டு போனாலும், எது நம்மளை விட்டு போனாலும் உன்னுடைய ஊக்கம், உன்னுடைய நம்பிக்கை உன்னை விட்டு போகாது. அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கு. உனக்குள்ளே நீ ஏதாவது சொல்லுவல்ல வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை உருவாக்கி வை. அப்படி இல்லை உன்னை ஊக்கப்படுத்துறதுக்கான ஒரு மனிதரை தேடி கண்டுபிடி. எந்த விஷயத்துலையும் என்னை இவங்க விட்டுற மாட்டாங்க, என்னை ஊக்கப்படுத்துவான், தட்டி தூக்குவான்டா என்னைய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை பிடிச்சி வை. இந்த ரெண்டு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில நீ சம்பாதிக்க வேண்டிய முக்கியமான மிகப்பெரிய பொருள். மற்ற பொருள்லாம் போயிடும், இந்த பொருள் உன்னை விட்டு போகாது. எந்த பொருளையும் மீண்டு அடைவதற்கு இந்த பொருள் உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? அப்படி யாருமே இல்லைன்னா வா, Rajabaron நான் இருக்கேன் உன்னை ஊக்கப்படுத்துறது. ஓகேவா? Bye bye. நான் உங்கள் Rajabaron.